அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்மனுக்கு இருமுடி எடுத்தல் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். பக்தர்கள் அம்மனுக்கு சக்தி மாலை அணிவித்து இருமுடி எடுத்து அங்க பிரதட்சணம் செய்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. ஆடி மாதம் மருவத்தூர் அம்மனுக்கு ஆடி கஞ்சி எடுத்தல் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அனைத்து பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் செந்நிற ஆடை உடுத்தி இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. நாம் இப்போ ஒரு வீடியோ காட்சி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ காட்சியில் அம்மனுடைய அலங்காரம் எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இங்கு சுயம்புவாக எழுந்த அம்மன், இந்த சுயம்புவாக எழுந்த அம்மனுக்கு கீழ் மேலே ஒரு அம்மனுடைய சிலை வைக்கப்பட்டு எவ்வளவு அழகாக அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. இந்த சக்தி மாலை அணியும் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக அங்கு என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இருமுடி பற்றி அம்மாவினுடைய அருள்வாக்கா என்ன சொல்லப்படுகிறது என்றால், அதாவது பாவங்களை தீர்க்கவே இந்த இருமுடி, பாவங்களை தணிக்கவே இந்த இருமுடி எடுக்கப்படுது. நான் கூறும் விதிமுறைகளை உண்மையாக கடைபிடிக்கும் போது அந்த இருமுடியை ஏந்தி வரக்கூடிய சக்திகளை நான் காக்கிறேன் என்றும், அதே போல எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் துணை இருப்பேன் என்றும் அந்த அம்மா சொல்றாங்க. அதாவது மழை, வெள்ளம், எந்த விதமான பாதிப்பு, இயற்கை சீற்றங்களில் இருந்து விடுபட இருமுடி ஏந்தி வர வேண்டும் அப்படின்னும், குறைந்தது ஐந்து நாட்களாவது ஒருவேளை பட்டினி இருந்து விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். சக்தி மாலை ஏந்துகிற போது இறந்த ஆத்மாக்கள் தாய், தந்தை, குரு, தெய்வம் போன்றவர்களை நினைவில் கொண்டு வர வேண்டும். நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி கொள்ள இந்த இருமுடி எடுக்கப்படுகிறது. அதே போல குருவாக அடிகளாரை ஏற்றுக்கொண்டு இங்கு வந்து பாத பூஜை செய்வதும் வழக்கம்தான். இருமுடியை சிறப்பாக செய்யணும். நம்மளுடைய குறைகளை தீர்க்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த அம்மனுடைய சன்னதியை வலம் பெற வேண்டும். பெண்கள் இடது காலை ஊன்றியும் ஆண்கள் வலது காலை ஊன்றியும் சக்தி மாலை ஏந்த வேண்டும். தொண்டு தர்மம் செய்ய வேண்டும். தியானம் செய்ய வேண்டும். மனதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நாம் நடந்து வந்த பாதையை நினைக்க வேண்டும். ஓம் சக்தி என்று அந்த அம்மாவினுடைய அருள்வாக்கு சொல்வதை போலவே விரதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இந்த வாக்கியங்களை சொல்றாங்க. நீங்க இந்த மேல்மருவத்தூர் அம்மனுக்காக விரதம் இருந்திருக்கீங்க அல்லது தற்போது செந்நிறை மாலையும் செந்நிற ஆடையும் அணிந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அன்னைக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு பயன் இருக்கக்கூடிய நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த அம்மனுடைய சக்தி நம்மையும் காக்கும் என்று சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பீடத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச ஜோ ஜோதி விழாவை முன்னிட்டு இருமுடி விழா நடக்கிறது வழக்கம்தான். அதே போல தான் மங்கள இசையோடு இருமுடி விழா துவங்கியிருக்கு. அன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கருவறை முன்பாக இயற்கை வழிபாடு நடைபெறும். இருமுடி அபிஷேகத்தை ஆன்மீக இயக்க தலைவர்கள் நடத்துவாங்க. அதே போல முதல்ல ஒன்பது சிறுமியர்கள் ஒன்பது தம்பதிகளும் அபிஷேகம் செய்து அம்மனை வழிபாடு செய்வாங்க. இதையடுத்து சக்தி மாலை அணிந்து மூன்று அல்லது ஐந்து தினங்கள் விரதமிருந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் குடும்பத்தோடு இருமுடி சுமந்து கொண்டு சித்தர்பீடம் வந்து சுயம்பு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வாங்க. இருமுடி விழாவிற்காக பல்வேறு நாடுகளில் இருந்து மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் மற்றும் பல மாவட்டங்களில் இருந்தும் ஒன்றல்ல இரண்டல்ல பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த மேல்மருவத்தூர் வருவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நாளுக்கு நாள் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகக்கூடிய கோவில்களில் இந்த மேல்மருவத்தூர் கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மனுடைய சக்தியை அணி அறிந்து கொண்ட பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு அதே போல ஆண்டுக்கு ஆண்டு மாலை அணிந்து வரக்கூடிய பக்தர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். விழாவை ஒட்டி நிறைய பக்தர்கள் இங்கு வருவதும் அங்கு பேருந்து வசதிகள் செய்யப்படுவதும் வழக்கம்தான். அதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. இருமுடி செலுத்திய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அங்கு அன்னதானம் வழங்கப்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு சென்றிருக்கீங்க, அதே போல் இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்துருக்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக நீங்கள் மாலை அணிந்து செல்லக்கூடிய சக்தி அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் ஆதிபரா சக்தி அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அன்னையை மனமுருக நினைத்து தன்னுடைய குறைகளுக்காக வேண்டி சக்தி மாலை அணிந்து முறைப்படி விரதமிருந்து மேல்மருவத்தூர் ஆலயம் வலம் வந்து அன்னையை சரணடைந்தால் நினைத்த பலன் அத்தனையும் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நான் கூறக்கூடிய விதிமுறை உண்மையாக விரதமிருந்து இருமுடி ஏந்தி வரக்கூடிய சக்திகளை அழிவிலிருந்து காப்பாற்றுவேன் என்று அந்த அன்னையே சொல்வதாக சொல்கிறாங்க. இருமுடி அணிந்தால் நமக்கு எதிரான மாந்தேகம் கூட அழிந்து போகுமா? அதாவது நம்ம அழிந்து போகணும் அப்படின்னு எந்த விதமான பில்லி சூனியம் எந்த ஒரு செயலாக செய்தாலும் சரி அவை எல்லாம் அழிந்து போகுமா? இது மட்டும் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் நீ கொண்டு வந்து செலுத்தக்கூடிய இருமுடி எனக்கு பயனே கிடையாது. விரதம் இருந்து கட்டுப்பாட்டை மேற்கொண்டு இருமுடி ஏந்தி வந்து வரக்கூடிய சிலருக்கு காட்சி கொடுப்பேன். அந்த காட்சி பெற்றவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சரியாக விரதம் இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த அம்மனே காட்சி கொடுப்பாங்க என்றும் அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்றும் ஒரு கருத்து சொல்லப்படுது.
தொடர்ந்து இருமுடி செலுத்து ஒன்பது மாலை போதும், பத்து மாலை போதும் என்று நிறுத்தி கொள்ளாத. நீ செலுத்தக்கூடிய ஒவ்வொரு இருமுடிக்கும் கட்டாயம் பலன் உண்டு என்றும் சொல்றாங்க. எங்கெங்கே அதிக அளவில் சக்தி மாலை அணிந்து இங்கு வந்து இருமுடி செலுத்துகிறாங்களோ அங்கே அழிவுகள் அதிகம் இருக்காது என்றும் சொல்கிறாங்க. சக்தி மாலை இருமுடியும் சக்தி விரதமும் அப்படின்னு பார்க்கும்போது அன்னையை மனமுருக நினைத்து தன்னுடைய குறைகளை சக்தி மாலை அணிந்து வந்து சொல்லக்கூடிய பக்தர்களுக்கு நிச்சயமாக நிறைவேறுவதாகவும் சொல்கிறாங்க. அந்த சக்தி மாலை அணியும் பொழுது ஒரு நிமிடமாவது தன்னை மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றும், பிறந்ததில் இருந்து இன்று வரைக்கும் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும் என்றும் கருத்திருக்கு. கருவறை முன்பு அபிஷேகம் செய்யும் போது அரை நிமிடமாவது மனதை ஒருமுகப்படுத்தினா கூட இந்த முறை இருமுடி அணிந்த பலனை நான் தருகிறேன் அப்படின்னும் அந்த சக்தியுடைய வாக்காகவே சொல்கிறாங்க. சக்தி மாலையை சிறு பிள்ளைகள் உட்பட ஆண் பெண் அனைவரும் வயது வரம்பு இல்லாமல் அணியலாம். சக்தி மாலையை அணிந்து பக்தர்கள் தாம் இருக்கக்கூடிய இடத்திலேயே ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதம் மேற்கொண்டு மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தின அடையிறாங்க. சக்தி மாலை அணிபவர்கள் தங்களுடைய இருப்பிடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றத்திலோ சக்தி பீடத்திலோ அல்லது தங்களை சார்ந்த மன்றங்களிலோ சக்தி பீடத்திலோ தன்னுடைய மாலை அணிய வேண்டும். சக்தி மாலை, இருமுடி பை, டாலர் ஆகியவற்றினை சித்தர் பீடத்திலோ அல்லது சித்தர் பீடத்திலிருந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய மன்றங்கள் சக்தி பீடங்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். சக்தி மாலை அணிந்தவர்கள் ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முதல்ல ஓம் சக்தி என்று சொல்லுதல் நல்லது. அதே போல சக்தி மாலை அணிந்து விரதம் இருந்து சித்தர் பீடம் வந்து திரும்ப பெண்களுக்கு மாதவிலக்கு ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மற்ற எல்லா கோவில்கள்லையும் இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படும். ஆனால் இப்படி வரும்போது அவர்களுக்கு வேறு தடை கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சக்தி மாலை அணிந்திருக்கக்கூடிய காலங்களில் உறவினர், பங்காளிகள் வீட்டில் அசம்பாவித காரியங்கள் ஏற்படுமானால் தீட்டு என கருதி மாலையை கழட்ட தேவை கிடையாது. மாலை உடனேயே மேற்படி இந்த காரியங்களில் பங்கேற்று கூட தொண்டு ஆற்றலாம் என்றும் சொல்கிறாங்க. மாலை அணிபவர்கள், பணிக்கு செல்பவர்கள் உட்பட அனைவருமே ஒன்பது முறைகளுக்கு மேலே மாலை அணிபவர்கள் மஞ்சள் நிற ஆ உடைகளோடு மற்றவர்கள் சிவப்பு நிற உடைகளும் மட்டுமே அணிவது சிறப்பானது என்று சொல்லப்படுது. விரத நாட்களில் ஒருவேளை உணவை தவிர்க்க வேண்டும். ஐம்புலன்களையும் அடக்கி மனக்கட்டுப்பாட்டோடு தீய பழக்கங்களை தவிர்த்து தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டு அன்னையினுடைய திருநாமத்தை நினைவில் எப்போதும் இருத்தி வழிபடுதல் வேண்டும். உறங்கும் போது செவ்வாடையின் மீதே படுத்து உறங்குவது நல்லது.
விரத காலங்களில் அந்தந்த மாலை எண்ணிக்கைக்கு உரிய சிவப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகளையே கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். மிதியடிகள் தவிர்க்கப்பட வேண்டும். காலை மாலை இரண்டு வேளையும் நீராடி அன்னையை வழிபடுதல் நல்லது. காலை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அன்னையினுடைய திருவுருவ படத்தின் முன்பாக அம்மாவினுடைய திருமந்திர பாடல்களை பாடி வழிபடுதல் அவசியம். மாலை வேளைகளில் தவறாமல் மாலை அணிந்தவர்கள் தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆதி பராசக்தி வழிபாட்டு மன்றத்திற்கோ அல்லது அம்மன் ஆலயத்திற்கோ சென்று கூட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அன்னை தன்னுடைய அருள்வாக்கில் அருளிய வண் அருளிய வண்ணமாக ஐவர் குழுவாகவோ மூவர் குழுவாகவோ குடும்பங்கள் தமக்குள்ள சேர்ந்து கொண்டும் மேலும் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் வீட்டுக்கும் மற்றவர்கள் சென்று அவர்கள் வீட்டிற்கு திருஷ்டி கழித்துவிட்டு கூட்டு வழிபாடு செய்துவிட்டு அவர்கள் வீட்டில் அளிக்கக்கூடிய உணவை உண்ண வேண்டும். மேல்மருவத்தூர் புனித பயணம் அப்படின்னு பார்க்கும்போது சக்தி மாலை அணிந்தவங்க மேல்மருவத்தூர் புனித பயணம் துவங்கும் முன்பு யாரேனும் ஓர் ஏழை வீட்டுக்கு சென்று செவ்வாடை மீது இருமுடி இறக்கி வைத்து அவர்களுடன் கூட்டு வழிபாடு நடத்தி தாம் தம்முடைய நிர்வாகத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி அதன் பிறகு நாம் அவர்களுக்கு முதல்ல உணவளித்துவிட்டு பிறகு அங்கு சென்ற சக்திகளுக்கு உணவருந்த வேண்டும். அந்த ஏழை வீட்டிற்கு முடிந்த அளவு ஆடை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இப்படி சக்தி மாலை அணிவதில் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்படுது. நீங்கள் சக்தி மாலை அணிந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீ உங்களுக்கு உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அன்னைக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.